டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து P.N. Bike Kumar பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா Yamaha R X one thirty ஃபைவ்னோட coil assembly. Coil assembly இப்படி தான் வரும் உங்களுக்கு. நாலு பின்னு கப்ளரும் ரெண்டு பின்னு எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து ஆர்எக்ஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னுடைய காயில் பிளேட் அசம்பிளி. இதே வண்டிக்கு வந்து Yamaha R X ஹண்ட்ரடுடைய காயில் பிளேட்டு ஒயரு வந்து மாற்றுறோம். ஏன்னா வண்டியில் வந்து ஹண்ட்ரனுடைய சிடி தான் ஆல்ட்ரு பண்ண போகிறாங்க ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு. இப்படி பண்ணுறதுனால வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். பிக்கப் இல்லை, சிலிண்டர்கிட்ட வேலை செஞ்சால் கார்பரேட்டர் போட்டிருக்கேன் புதுசாக போட்டிருக்கேன் என்று சொல்கிற நண்பர்களுக்கு சரியான பிக்கப் இருக்காது. அவங்க எதிர்பார்த்த ஒரு புல்லிங் பவர் இருக்காது. அப்படி இல்லாத வண்டிங்களுக்கு Yamaha one thirty five வண்டிங்களுக்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரனுடைய காயில் பிளேட்டு ஒயரை மாற்றி ஒயரிங்கிட்ட மாற்றி சிடி உண்டு மாற்றிருப்போம். பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயமாக அது நிறைய நண்பர்கள் பண்ணுறாங்க, வெளியே சொல்கிறதில்ல. இப்படி தெரியாத நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஒயரிங்கிட்ட மாற்றி காயில் பிளேட்டு ஒயர் மாற்றி ஆர்எக்ஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் சிடி உண்டு மாறும். பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில். ஏன்னா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரனுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லா நண்பர்களுக்குமே தெரியும், வண்டியினுடைய ரேஷியோ எப்படி இருக்குன்ட்டு. ஒரு எளிமையான வழிமுறை. சிலவங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணால் வண்டி எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வரல. அப்படி வராத நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் பண்ணிக்கலாம். இது வந்து ரேஸு ஓட்டுறவங்களுக்கு தெரியும் இதோட பர்ஃபார்மன்ஸ். ஆனால் வெளியில் யாரும் இது பண்ணி சீக்ரெட்டை சொல்ல மாட்டாங்க. அதேமாதிரி இதில் பிக்கப் காயில் ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஒன் தேர்ட்டி பட பிக்கப் காயில் ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி, அதாவது எழுபத்தெட்டு ஓம்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங் காயில் ஓம்ஸ் இரநூத்தம்பது இருக்கும். ஆர்எக்ஸ்னுடைய பிக்கப் காயில் ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஓம்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங் காயிலுடைய ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது இருக்கும். இப்படி நம்ம சேஞ்ச் பண்ணி போகிறதுனால சில வண்டிக்கு வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து நம்ம ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடுடைய பிக்கப் காயிலில் வந்து போட்டிங்கன்னா செட் ஆகாது. அதே வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடுடைய பிக்கப் காயிலை வந்து ஒன் தேர்ட்டி போடக்கூடாது. ஒன் தேர்ட்டி ஃபைவ் பிக்கப் காயில் வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் போட்டால் மா மாறி வரும். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இப்படி சேஞ்ச் பண்ணுறதுனால வண்டியுடைய கார்பரேட்டர் வீக்கு, சிலிண்டர் வீக்காக இருந்தால் கூட வண்டியுடைய புல்லிங் பவர் அதிகமாக இருக்கும். ரேஷியோ வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு எளிமையான ஒரு ஆல்ட்ரேஷன் இது. இது வந்து ரேஸில் வண்டி வந்து அதிக பிக்கப் வேணும், நிறைய செலவு பண்ணி பார்த்து செட் ஆகலை அப்படின்றவங்களுக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரனுடைய சிடி உண்டு போட்டு காயில் பிளேட்டு ஒயர் சேஞ்ச் பண்ணி ஒயரிங்கிட்டு மாற்றுறப்போ நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இது வந்து டெக்னிக்கலாக ரேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இது எப்படி இது பண்ணுறேன்னா. நிறைய பேர் வெளியே சொல்கிறதில்ல. இது ரொம்ப ஒயரும் பழைய ரொம்ப டேமேஜ் தான். அதனால் புது ஒயர் போட்டாலும் அதுலேயும் நிறையா பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், சேஞ்சாக இருக்கும். Thanks நண்பர்களே.